ஆம்ஸ்ட்ராங்கை போட்ட கையோட நேராக இவங்க போயிட்டு சரண்டர் ஆகிட்டாங்க தானே நினைச்சோம். இவங்க போடுறதுக்கும் அந்த சரண்டர் ஆகிறதுக்கும் இடையில ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. போட்டு அந்த அருவாலேருந்து அந்த ரத்தம் காயறதுக்கு முன்னாடி நேராக ஆற்காடு சுரேஷ்ட போய் ஃபோட்டோவை வச்சு அந்த ரத்தம் படிஞ்சிருக்குன்னு அருவா, அந்த அருவாவை அந்த ஃபோட்டோ முன்னாடி வச்சு ஆற்காடு சுரேஷுக்கு அஞ்சலியை பண்ணிட்டு தான் சரண்டர் ஆயிருக்காங்க. அப்புறம் அந்த சரண்டர் ஆனதுலேயே வந்து சில கான்ஃப்ளிக்ட் இருக்கு. ஏன்னா நேற்றுக்கு நைட்டு வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா போலீஸை சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து போலீஸ் அதிரடி கைது. அவங்கெல்லாம் ஓடி வந்து உங்ககிட்ட நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னானா அதுக்கு பேரு சரண்டர். அவன் ஓடி எங்கேயாவது போயிட்டு கர்நாடகா பார்டர்ல பிடிச்சி, ஆந்திரா பார்டர்ல பிடிச்சி, கேரளா பார்டர்ல பிடிச்சி, இல்லை ஏர்போர்ட்ல ஏறுறதுக்கு முன்னாடி அவனை ஓடி போய் பிடிச்சா அது தேடி பிடிச்சி கைது. கைதுக்கு சரண்டருக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தெரியாம இருக்குமா என்ன தெரியல. அப்படிதான் போடுறாங்க. ஏன்னா ஆனா இவங்க போய் அவங்கள்ட்ட சரண்டர் ஆன ஒரு 8 பேர் நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆனது உண்மை. சரண்டர் ஆனவங்களும் ஒருவேளை அதிரடியா கைது பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஒரு வழியா 8 பேர். இந்த 8 பேர் எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்க அதைத்தான் வாக்கு மூலமா கொடுத்துருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் அவருக்காக பழி வாங்கப்பட்டவர். அதுக்கு முன்னாடி அவர் பாம் சரவண யாரோ ஒருத்தர் அவரோட தம்பியை போட்டிருக்காங்க. தம்பியை போட்டதுனால அவங்க வந்து ஆற்காடு சுரேஷை போட்டிருக்காங்க. ஆற்காடு சுரேஷை போட்டதுனால அதுல மெயின் ஆளா இவர் இருந்திருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்காக வந்து இவரை அங்கேயே போட்டாங்க. இவருக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா இவங்க ஒருத்தர் 2 பேர் வந்து இவருக்கு வந்து எதிரிகள் கிடையாது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவர் தான் கையில ஒரு பிஸ்டல், ஆல் இந்தியா லைசன்ஸ் வச்சிருக்க ஒரு பிஸ்டல், அந்த பிஸ்டல் 9 ரவுண்ட் அடிக்கும். அந்த பிஸ்டலை கையில வச்சுக்கிட்டு தான் எந்நேரமும் இருந்திருக்காரு. பட் அன்பார்ச்சுனேட்லி இவர் நோட்டம் போட்டுக்கினே இருந்திருக்காங்க. நோட்டம் போட்டுக்கினே இவர் கையில இதெல்லாம் இல்லை. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு. ஒன்று ஜூலை 5 அன்னைக்கு கொண்டு, இல்லாட்டி ஆகஸ்ட் அவர் இறந்தாப்புல இல்லையா அன்னைக்கு கொண்டு. ஏன்னா ஜூலை 5ன்றது ஆற்காடு சுரேஷோட பர்த்டே. அவங்களுக்கு மேக்சிமம் டைம் இன்னைக்கு விட்டா அடுத்த மாசம் அவசியம் அவரை போட்டுடலாம். அந்த எய்ம்ல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. போட்டு முடிச்சிட்டாங்க, சபதத்தை முடிச்சிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. இப்போ அவருக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இப்போ இவர் இந்த ஆம்ஸ்ட்ராங்ன்றவர் எந்த அளவுக்கு நல்லவர்? ஏன்னா ஒருத்தரை கொலை பண்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து மோட்டிவா இருக்கிறான் அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை அந்த மனுஷன் செஞ்சிருக்கணும். செய்யாம இப்படி பிளான் போட்டு ரிஸ்க் எடுத்து, அதுவும் ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் இல்லை, பப்ளிக்கா அத்தனை பேர் பார்க்குறப்ப எல்லாமே தெரியும், சிசிடிவி இருக்கு, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பா மாட்டிக்குவோம், தப்பிக்கலாம் முடியும், எல்லாம் தெரிஞ்சு ஒருத்தங்க தெள்ள தெளிவா போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த மனுஷன் பதிலுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கணும்.
ஒரு மனுஷன் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து Black and white, red, blue, green, yellow எல்லா பக்கமும் இருக்கும். இப்போ உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பக்கங்கள் அவசியம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்மளாம் மனுஷங்க தானே, நம்ம ஒன்றும் கடவுள்லாம் கிடையாது இல்லை. அப்படி விசாரித்து பார்க்குறப்ப அவர் ஏரியாவுக்குள்ள பேருக்கு ஏற்ற மாதிரியே தோரணையாகவே இருந்திருக்காப்புல. ஆம்ஸ்ட்ராங் கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு ஏகப்பட்டது உள்ளுக்குள்ளே ஓடி இருக்கு. இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம். ஆனால் அதையும் மீறி சில இன்டெப்த் விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த மனுஷன், அதாவது அந்த மனுஷன் அழிச்சதை விட உருவாக்குனது அதிகம். அவர் கீழே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்கிறவங்க முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க, வழி இல்லாதவங்க, அவங்களை எல்லாம் மேலே தூக்கி விட்டே பழக்கப்பட்ட ஒரு மனுஷன். அவங்கள்ட்ட அவரோட அந்த திமுறையும் அந்த அதிகாரத்தையும் அந்த பவரையும் காமிக்க மாட்டாங்க. இவரால் உருவாகுனவங்க ஏகப்பட்ட பேர். குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லாயர்ஸை இவர் உருவாக்கியிருப்பாரு. அதாவது படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், அவங்கள போய் சேர்த்து விடுறதோட கிடையாது, முடிச்சு வெளியில வர்ற வரைக்கும் அவங்கள இவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேப் பண்ணியிருக்காரு. ஏன்னா சமுதாயத்தில் படித்தா மட்டும்தான் உன்னால் பெரிய ஆள் ஆக முடியும். அதை சொல்லி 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 வளர்த்துருக்காங்க. 52 வயசு, இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. இவரால் பொழைச்சவங்க ஏராளம். வழி தவறி போகாம அவங்கள உருப்படியாக வாழ வச்ச பெருமை இவருக்கு உண்டு. ஏகப்பட்ட இடங்கள் பல பேர் இவரை வந்து ஒரு பெரிய லெவல், இப்போ ஆக்சுவலி இவ்வளவு பேருக்கு இவர் வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு இப்போ தான் தெரியுது. எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச நம்ம சர்க்கிளே ஏகப்பட்ட பேர் இவரை மிஸ்யூன்றாங்க பர்சனலாக. எல்லாருக்குமே இவர் பர்சனலாக கனெக்ட். என்ன பிரச்சனைனா அவர் யாரையுமே இப்போ மண்டைக்குள்ளே வச்சுக்க மாட்டேங்கிறார். ஆனால் இவரால் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்கல்ல, அவங்களாம் இவரை நினச்சி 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 கொள்றாங்க. முக்கியமாக அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் லைஃப் பூரா போயிருக்காங்க. அதெல்லாம் இல்லை. அந்த மனுஷனுக்கு வந்து எந்த மனுஷனும் ரொம்ப நல்லவன் முழுசா நல்லவன்னு சொல்ல முடியாது, எந்த மனுஷனும் முழுசா கெட்டவன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மனுஷன் செஞ்ச நல்லது ஏராளம். ஆனால் இது நாள் வரைக்கும் அதை வெளியில சொல்லாமல் இருந்தது அது பெரிய விஷயம். ஏன்னா சின்னதாக ஏதாவது பண்ணால் கூட பெருசாக பிராண்டிங் பண்ணிக்கிற ஊர் இது. அதெல்லாம் பண்ணாதான் பிழைக்க முடியும். ஆனால் இந்த மனுஷன் ஏகப்பட்ட வட சென்னையில் இவர் என்ன சொல்ல ஒரு ராஜா மாதிரி இருந்திருக்கான் மனுஷன். இவர் அதான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இந்த ஓடுவாங்கல்ல, இந்த படத்துல அந்த நாயகன் படம் பார்த்தீங்கன்னா இந்த வேல் நாயக்கட்ட ஓடுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு உதவி வேணும், அதே நேரத்தில் ஏதாச்சும் ஒரு சிக்கல் பிரச்சனை அதுக்கும் உள்ள இறங்கி இருக்காரு. முடியாதவங்கள்ட்ட இருந்து பைசா வாங்குறது இல்லை, அவனுக்கு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருக்காரு. இருக்கிறவங்கள்ட்ட மேபி அந்த அந்த ட்ராக்கு அதெல்லாம் நிறைய ஓடிட்டு தான் இருந்திருக்கு. ஜென்ரலா இவர் நல்லவரா கெட்டவரா?
இவர் உண்மையிலேயே இது என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டால் நல்லவர் தான் நான் சொல்லுவேன். 75% பேருக்கு இவர் நல்லவர், 25% பேருக்கு அவர் கெட்டவர்னா 75% அந்த இதுதான் ஜெயிக்கும். அவர் மூலியமா வந்து இன்னைக்கு ஒருவேளை அவர் இல்லைன்னா இன்னைக்கு எவ்வளவோ பேர் எக்கு தப்பா போயிருப்பாங்க. லைஃப் பல பேருக்கு முடிஞ்சே போயிருக்கு. அத்தனை பேரையும் திருத்தி கொண்டு வர ஒரு பொறுப்பை தான் தலையில தூக்கி போட்டு பண்ணியிருக்காரு. நிறைய செஞ்சிருக்காங்க மனுஷன். இந்த பக்கமும் செஞ்சிருக்காப்புல, அந்த பக்கமும் செஞ்சிருக்காப்புல. இது ஆனா ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய தப்பு நடந்து போச்சு. இவர் ஒரு பாக்ஸர், அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நல்ல பாக்ஸரு. ஆனா 52 வயசு ஆயிடுச்சு. அதனால தான் கண்ணு கிண்ணெல்லாம் வச்சிருக்காப்புல. எப்பயுமே ஆளுங்களோடயே இருப்பார். அவர் பர்மிஷன் இல்லாமல் அவர் உள்ள நெருங்கவே முடியாது. அவர் யாரையாவது பார்த்து இப்படி கூப்பிட்டா தான் அந்த கேட்டே ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட மனுஷன் தான் இடம் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டுன்றதுனால இது இந்த ஒரு 2 மாசத்துல நடக்கிற மூணாவது கொலை, அரசியல் கொலை. ஆனால் இப்படி ஒரு மாநில தலைவர் இங்கே இருக்கிறாரு, அந்த மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லையா சொல்லியிருக்காங்க. பட் சொல்லி என்ன புண்ணியம், விட்டுட்டோமே. அத்தனை பேர் கடந்த இன்னைக்கு கூற கூட ஒரு அரசியல் கட்சி தலைவருக்காக கூற கூட்டம் கிடையாது. அந்த மனுஷன் 50 வருஷமா செஞ்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த செஞ்ச பணிக்காக சொல்ற அவ்வளவுதான். இவ்வளவு பேருக்கு இந்த மனுஷன் உதவி பண்ணியிருக்கான்னு அந்த மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். யாரும் வெளியில இவரை பத்தி ஒரு வார்த்தை எங்கேயுமே பேச, இவர் நிறைய மேடைகளில் பேசியிருக்கார், அரசியல் பேசியிருக்கார். எந்த அரசியல்? ஓட்டுக்கான அரசியல் இல்லை, ஒற்றுமைக்கான அரசியல் பேசியிருக்கார். உண்மையில கீழே இருக்கவங்களை பார்த்து மனசை, ஏன்னா அந்த சூழ்நிலையில வளர்ந்த மனுஷன் என்ன பண்ணா இந்த சூழ்நிலை மாறுன்றது தெரிஞ்ச ஒரு மனுஷன். அந்த லைஃப் லாங் பூராவே பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு வருத்தமான விஷயம், ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி இப்போதான் ஒரு 2 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. பார்க்கலாம்.